இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. விஜயா வந்து சாப்பிட்ட சாப்பாடை ஒத்துக்கொள்ளாமல் இரண்டு பேரும் வந்து வயிற்று வலியில் வந்து இருக்கிறார்கள். இடையில் அண்ணாமலை வந்து ஏன் ரெண்டு பேரும் வந்து நித்திர கொள்ளாமல் இதில் வந்து இருக்கிறீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு விஜயா நாங்கள் வந்து சும்மா பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். பிறகு மீனா வந்து நித்திரையாக கிடந்த முத்துவை எழுப்பி அங்கே மாமாவும் அத்தையும் கதைச்சு கேட்குது, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறார். பிறகு வந்து அண்ணாமலை மணி 3 ஆச்சு, இன்னுமா உங்களுக்கு வந்து நித்திரை வரல அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மனோஜ் இல்லப்பா வயிறு கொஞ்சம் சரியில்லை அப்படின்றார். பிறகு முத்துவும் வந்து அப்பா என்னாச்சு, உடம்பு ஏதும் சரியில்லையா என்று கேட்கிறார். பின்னர் அண்ணாமலை முத்துவுக்கு வந்து சொல்கிறார், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் தான் வயிறு சரியில்லையாம் அப்படின்னு சொல்றார். அதற்கு மீனா கசாயம் வச்சு தருவதாக சொல்லி உடனே வந்து விஜயா ஏண்டி வந்து எதையாவது வச்சு கொடுத்து ஆளை வந்து ஒரேடியா அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா அத்தை அப்படியெல்லாம் இல்லை, எங்க அம்மாவுக்கு வந்து கை வைத்தியம் தெரியும், அவோட கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பிறகு எல்லோரும் வந்து விசாரிச்சுட்டு இருக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா மீனாட கசாயத்தை வந்து குடிச்சிட்டு எல்லாத்துக்கும் காரணம் நீதான் என விஜயா கூறுகிறார். அதற்கு வந்து தொடர்ந்து மீனா வந்து தன்னை மாமியாரின் கதையை பற்றி தனது குடும்பத்திற்கு சொல்லி சிரிச்சு கொண்டிருக்கிறார். பிறகு அண்ணாமலையும் முத்துவும் ரோஹிணியின் ஸ்டோரூமிற்கு வந்து கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.